சகோதரர்களே, இன்றைய நம்முடைய தராவீஹ் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு வசனம் அல்லாஹு தாலா முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு பாடமாக கற்றுத்தருகிறான். வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். அல்லாஹ் சொல்லுகிறான், ஹாஃபிது அலஸ்ஸலா, தொழுகையை பாதுகாத்து கொள்ளுங்கள். ஒன்று இருக்கு தொழுகிறது, இன்னொன்று இருக்கு தொழுகையை பாதுகாக்கிறது. என்ன ரெண்டுக்கும் வித்தியாசம்? தொழுகிறதுனா எனக்கு நேரம் கிடைச்சப்ப தொழுகிறது, மனசுக்கு பிடிச்சா தொழுகிறது, ஏதாவது சிரமம் வருது அப்போ தொழுகிறது, இது ஒரு வகை. இன்னொன்று இருக்கு எல்லா நேரமும் தொழுகையிலேயே மனம் லயிக்கிறது, பேணுதலாக தொழுகையில் இருப்பாங்க. அல்லாஹு தாலா இங்கே அதைத்தான் சொல்கிற, ஹாஃபிலு அலஸ்ஸலாவாத், தொழுகையில் பேணுதலாக இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இன்னொன்னையும் சொல்கிறான், வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகையில் நீங்கள் பேணுதல் செய்யுங்க. நடுத்தொழுகைனா எது? உலமாக்கள் விளக்கம் சொல்கிறாங்க, அசருடைய தொழுகை தான் நடுத்தொழுகைங்களாமா. ஒன்று இருக்கு ஃபஜ்ரு, லுகர், அடுத்து என்னங்க மகரிப், இஷா. இந்த ரெண்டு இதுக்கு இடையில உள்ள தொழுகை எதுன்னு அசருடைய தொழுகை தான். நம்ம நபிசல்லா அலிஸ்லாம் அவங்க ஹதீஸில் சொன்னாங்க, மண் சல்லல் பர்தைனி தஹலல் ஜன்னா, யார் இரண்டு நேர தொழுகைகளை பேணுதலாக தொழுவாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். எப்படிப்பட்ட தொழுகை? இரண்டு குளுமையான நேரத்தில் உள்ள தொழுகைகள். குளுமையான நேரம் எதுங்க? ஒன்று ஃபஜ்ருடைய நேரம் குளுமையான நேரம், அடுத்து அசருடைய நேரம் குளுமையான நேரம். இந்த ரெண்டு நேர தொழுகையிலுமே தொழுகிறது சிரமங்க. ஃபஜ்ரு இருக்க தூக்கத்துடைய மிகைப்பு, அப்போ தான் நல்லா தூக்கம் வர நேரம். ஹதீஸில் வருது, இரவு நேரத்தில் ஒரு மனிதன் தூங்குகிற போது ஷைத்தான் என்ன செய்கிறானா, அவனுடைய காதில் சிறுநீர் கழிக்கிறான். சொல்கிறான், நம்ம இன்னும் நேரம் மீதி இருக்கு, தூங்கு தூங்குன்னு சொல்லி தட்டி கொடுக்குறான். நம்ம எப்போ ஒரு மனிதன் அல்லாஹுடைய பெயர் சொல்லி தூங்குவானோ, தூங்கி எந்திரிக்கிற போதும் அல்லாஹுடைய பெயர் சொல்லி எந்திரிப்பானோ, ஷைத்தானுடைய அந்த தீங்கிலிருந்து பாதுகாக்கப்படுறான். நம்ம இன்னும் ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லை அலிஜன்னார், இப்படிப்பட்ட மனிதன் நரகத்தில் நுழைய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. யார் அவங்க? மன் சல்லா கபல துலூ இஷம்சி வ கபல குரூபி ஷம்ஸ், யார் சூரியன் உதயமாவதற்கு முன்னால் இருக்கிற தொழுகையையும் சூரியன் மறைவதற்கு முன்னால் இருக்கிற இந்த தொழுகை, இரண்டு தொழுகையையும் யார் பேணுதலாக தொழுவாரோ அவர் நரகத்தில் நுழைய மாட்டார். இதுவும் எதுங்க? ஒன்று ஃபஜ்ருடைய நேரம், சூரிய உதயத்துக்கு முன்னால் தொழுகிறது. அடுத்து சூரியன் மறையறதுக்கு முன்னால் உள்ள தொழுகை அசருடைய தொழுகை.
குர்ஆன்ல அல்லாஹ் ஏன் இந்த அசருடைய தொழுகையை மட்டும் குறிப்பிட்டு ஏன் செய்ய சொல்றான் அப்படின்னு அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. அந்த அசருடைய நேரம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்குமே பிஸியான நேரம். அவங்களுடைய வேலைகள் அலுவல்கள் இருக்கிறவங்கெல்லாம் வேலையிலிருந்து திரும்புகிற நேரம், டயர்டாக இருக்கும் காலையிலிருந்து வேலையிலிருந்துட்டு அந்த சாயந்தர நேரம். அடுத்து சொந்த தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எனக்கு மதியம்தான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க முடியும். அந்த நேரம் எனக்கு நல்லா தூக்கம் நல்லா மிகைப்பாக இருக்கிற நேரம். அதிலும் குறிப்பாக அரபுகளுடைய ஒரு வளமை இருக்குது. அவங்களுக்கு டியூட்டி டைமு இப்போது என்னென்னா காலையில் 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தான் டியூட்டி டைம். அங்கே எல்லாம் நம்ம பார்த்தோம்னா, நாங்கள் ஜோர்டானில் பார்த்தோங்க, ஸ்கூல் டைமே என்னென்னா காலையில் 6 மணிக்கு ஃபஜ்ர் தொழுதோன்னையுமே கிளம்பிடுவாங்க. 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் ஸ்கூல் முடிஞ்சு அவ்வளோதான். 1 மணியோட எல்லா கவர்மெண்ட்டுடைய எல்லா விஷயமுமே அப்படித்தான். போஸ்ட் ஆஃபீஸ் ஆகட்டும் எல்லாமே டியூட்டி அவர் அதுதான். அப்போ அந்த 1 மணிக்கு வரைக்கும் அவங்க டியூட்டியை முடிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா சாப்பிட்டு தூங்குற நேரம். இப்போ அந்த அசர் நேரம் அப்படிங்கிறது நல்லா தூக்கம் மிகைப்பு. அதே மாதிரி தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்னங்க, ஒரு கடையே ஒருத்தர் வச்சிருக்கிறாருன்னா மதிய நேரம் அதிகமாக யாரும் வரமாட்டாங்க வெயிலில். அந்த வெயில் தாழும் போது தான் கஸ்டமர்லாம் வர்ற நேரம். இப்போ அவருக்கு பிஸியான நேரம். இப்போ அந்த நேரத்தில் ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு வர்றாரு, தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னா அல்லாஹ் இதைத்தான் சொல்கிறான். அந்த அசர் தொழுகையில் ஒருத்தர் பேணுதலாக இருந்துட்டாருன்னா மீதி இருக்கிற 4 நேர தொழுகையும் பேணுதலாக தொழுதுருவார். அதனால தான் அல்லாஹ் அசரை குறிப்பிட்டு சொல்கிறான். எனவே சங்கையானவர்களே, அதனால தான் இப்படி ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் தரக்க ஸலாத்தல் அசர், யார் அசர் தொழுகையை விட்டு விடுவாரோ ஃபகத் ஹபித அமலுஹு, அவருடைய எல்லா அமல்களுமே அழிந்து விட்டதுன்னு சொல்லி சொன்னாங்க. காரணம், அசரை ஒருத்தர் பேணுதலாக தொழுதுட்டாருன்னா மற்ற எல்லா நேர தொழுகையும் தொழுதுருவார். இப்போ இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் நமக்கு கிடைக்கிற முக்கியமான ஒரு தகவல், ஒரு செய்தி, அசர் தொழுகையில் பேணுதல் காட்டணும். அதே மாதிரி ஹாப்ஸா இன்னைக்கு ஓதன வசனங்களில் முக்கியமான ஒரு வசனம் என்னென்னா ஆயத்துல் குர்சி. 3வது ஜுசுவினுடைய முதலாவது பக்கத்தில் 3வது 4வது ஆயத்தில் வருது. ஒரே ஒரு ஆயத்து தாங்க. அந்த ஆயத்துக்கு பேர் ஆயத்துல் குர்சி. அல்லாஹ்வுடைய சிம்மாசனத்திலிருந்து பெட்டகத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஆயத்து, ஒரே ஒரு ஆயத்து. நபி அவங்க சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தில் இருக்கிற ஆண்கள் பெண்கள் அனைவருடைய உள்ளத்திலும் அந்த ஆயத் மனனமாக இருப்பதை நான் விரும்புகிறேன். ஏன், என்ன காரணம்? எல்லா விதமான கெடுதிகளிலிருந்தும் மனிதனுக்கு பாதுகாப்புக்கு அந்த ஆயத்து இருக்குங்களாமா. அது எப்படிப்பட்ட தீங்கா இருந்தாலும் சரி. ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதர் இரவுல தூங்க போறாரு, ஒரு தடவை அந்த ஆயத்துல் குர்சியை ஓதிட்டாருன்னு சொன்னா ஒரு மலக்கை அல்லாஹு தாலா அவருடைய பாதுகாப்புக்காக நியமிக்கிறான். பொழுது விடியும் வரை அவருக்கு எந்த ஒரு தீங்கும் வராது. தப்சீருடைய சில கிதாபுகள்ல இப்படி ஒரு வரலாறு எழுதுறாங்க. ஒரு மனிதர் ஒருத்தர் கடற்கரை ஓரமா தூங்கிட்டு இருக்கிறார்.
அப்படி தூங்கிட்டு இருக்கிறார் அவரு. ஒரு விஷ பாம்பு ஒன்று வருது, அவரை கொத்துறதுக்காக வேண்டி வருது. இன்னொருத்தர் இதை நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறார், வேடிக்கை பார்க்குறாரு. ஐயோ பாம்பு கொத்த போகுதே அப்படின்னு சொல்லி அவரு நினைக்கிறார். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா கடல்ல இருந்து ஒரு ஆமை ஒன்று வருதுங்களாமா. அந்த ஆமை என்ன அந்த பக்கம் அக்கறையிலிருந்து இக்கரைக்கு வருது. வந்து கரையில் ஒதுங்குது. பார்த்தா அந்த ஆமைக்கு மேலே ஒரு தேள் ஒன்று உட்கார்ந்துருக்குது. இப்போ அந்த கரை ஒதுங்குது, ஆமை இறங்குது, ஆமைக்கு மேலேருந்து தேள் குதிச்சு கீழே வருது. எங்கே வருதுன்னா இந்த பாம்பு கொத்துறதுக்கு தயாராக இருக்குது. நேராக அந்த பாம்பு கிட்ட வந்து பாம்புக்கு தேளுக்கு சண்டை. கடைசியில் பாம்பு செத்துறது, தேள் திரும்ப போயிடுது. இதை ஒருத்தர் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கிற அவருக்கு ஆச்சரியம். என்னடா இது, நம்ம நினச்சது இவர் பாம்பு கொத்தி சாக போறாருன்னு நினச்சோம், ஆனால் இவருடைய பாதுகாப்புக்கு எப்படி ஒரு ஏற்பாடு, எங்கேயோ ஒரு கடல்லிருந்து ஒரு ஆமை வருது, ஆமையிலிருந்து ஒரு தேள், அந்த தேள் வந்து இவரை பாதுகாத்துருச்சே. அப்போ இவர் முழிக்கிறார், அந்த தூங்கிட்டு இருந்தவர் முழிக்கிறாரு. பக்கத்தில் பார்த்தா ஒரு தேள், கல் எடுத்து அடிக்க போறாரு. ஏன்னா அவருக்கு நடந்தது எதுவுமே தெரியாது. ஆனால் வேடிக்கை பார்த்தாரு, அவருக்கு தெரியும். அவர் ஓடி வர்றாரு, தேளை அடிச்சு கொன்றாதீங்க, அதுதான் உங்களை பாதுகாத்தது. அவரை காப்பாத்தினது எதுதான், அந்த தேள் தான். ஆனால் அவருக்கு தெரியாது. அப்போ நடந்தது எல்லாம் அவர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு பாம்பு ஒன்று உங்களை கொத்த வந்தது, இப்படி நடந்த சமாச்சாரத்தை எல்லாம் சொல்லி இந்த தேள் தான் உங்களை பாதுகாத்தது, இந்த பக்கம் பாருங்க பாம்பு செத்து கிடக்குது. அதெல்லாம் கேட்டு அவரு கேட்டாராமா, அப்படி நீங்கள் என்ன செஞ்சுட்டு தூங்குனீங்க, உங்களுடைய பாதுகாப்புக்கு அல்லாஹ் இவ்வளோ ஒரு ஏற்பாடு செய்கிறானே, எங்கேயோ இருந்து ஒரு ஆமை, அதிலிருந்து ஒரு தேள் உங்களை கொட்டுறதுக்கு தயாராக இருந்து அந்த பாம்போட சண்டை போட்டு உங்களை பாதுகாக்க வந்தது, அப்படி நீங்கள் என்ன அமல் செஞ்சீங்க? அந்த மனிதர் சொன்னாராம்மா, நான் ஆயத்துல் குர்சி ஓதிட்டு தூங்கினேன், அதனால தான் அல்லாஹ் எனக்கு ஒருவேளை அந்த சூறாவின் பரக்கத்துல தான் இப்படி ஒரு பாதுகாப்பை தந்திருப்பான். எனவே சங்கையானவர்களே, அந்த ஆயத்துல் குர்சி அப்படிங்கிறக்கே இதுதான் அர்த்தம், பாதுகாப்புடைய வசனம். எனவே ஆண்கள் பெண்கள் குறிப்பாக குழந்தைகளுக்கும் இதை மனப்பாடம் செஞ்சு வைக்கணும். இந்த ஆயத்தை கொண்டு அவ்வளவு அல்லாஹு தாலா சிறப்புகளை வைத்திருக்கிறான். இரவு நேரத்தில் ஒருத்தர் இந்த ஆயத்துல் குர்சி அதிகமாகலாம் இல்லைங்க, அது மிஞ்சி போனால் ஒரு 4-5 வரி இருக்கு, அவ்வளோதான். இன்னைக்கு இருக்கிற பசங்கள்லாம் எழுதி கொடுத்தோம்னா 2 நிமிஷத்தில் மனப்பாடம் பண்ணிடுவாங்க. அந்த ஆயத்தை யார் இரவு நேரத்தில் ஓதுவாரோ விடியும் வரை விஷ ஜந்துக்கள் எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கிறான். இன்னும் ஹதீஸ்ல இப்படியே வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, எந்த மனிதர் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ, அதே போல் அந்த ஆயத்துல் குர்சியோட குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா, இந்த இரண்டையும் யார் ஓதுவாரோ அடுத்த நேர தொழுகை வரை மரணத்தை தவிர அவருக்கு வேறு எந்த தீங்கும் ஏற்படாது.
ஆக சங்கையானவர்களே, முழு குர்ஆனுமே பாதுகாப்புடைய பெட்டகங்கள் தான். அதை ஓதுகிற போது நமக்கு பாதுகாப்பு, நமக்கு பரக்கத், அபிவிருத்தி இருந்தாலும் சில வசனங்கள், சில ஆயத்துக்களை அல்லாஹு தாலா ஸ்பெஷலாக நமக்கு தந்திருக்கிறான். ஆக இன்னைக்கு தொழுகையிலிருந்து நம்ம ரெண்டு படிப்பினைகளை பெறுகிறோம். ஒன்று, அசருடைய தொழுகையுடைய பேணுதல் வந்துருச்சுன்னு சொன்னால் அவர் எல்லா தொழுகையுமே பேணுதலாக தொழுவார். ரெண்டாவது, ஆயத்துல் குர்சி எல்லாருமே மனப்பாடம் பண்ணணும், எல்லாருமே தினமும் அதை ஓதுகிற வளமையை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட சிறப்புகளை அந்த ஆயத்துல் குர்சிக்கு வச்சிருக்கிறான். எனவே அல்லாஹ் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி குர்ஆனில் உள்ள எல்லா விஷயங்களையும் விளங்கி நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம.